இப்போ ரீசெண்ட் டைமில் யூடியூப்ல உருட்டுறதை விட இன்ஸ்டாகிராமில் உருட்டுறது தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு ஒரு சாம்பிளாக இந்த ஒரு வீடியோ ஒன் செகண்ட் பாருங்க. அது முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஃப்ரீ ஃபயர்ல ஓபி ஃபார்ட்டி நைன் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் கேம் ஓப்பன் பண்ணிட்டு லெஃப்ட் சைடுல கியூஆர் ஸ்கேன் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த சீக்ரெட் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணா போதும், இன்ஸ்டன்டா மந்த்லி மெம்பர்ஷிப் கிடைச்சிரும். ஸோ இந்த கியூஆர் கோடோட லிங்க் உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் என்ன ஃபாலோ பண்ணிட்டு கியூஆர்னு கமெண்ட் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க டிஎம்க்கு வந்துரும்.
உனக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஏன்டா டே உன்னோட வீடியோவை சின்ன பசங்க தானே நிறைய பேர் பார்ப்பானுங்க, அவனை ஏன்டா இந்த மாதிரிலாம் ஏமாத்துறீங்க? சத்தியமா உன்னையெல்லாம் என்னடா சொல்லி கழுவி ஊத்துறது டே. இந்த மாதிரி விஷயம்லாம் மெச்சூரான பசங்களுக்கு பெரிய பெரிய பசங்களுக்கு தெரியும், ஆனா சின்ன பசங்களுக்கு என்னடா புரியும்? ஏன்டா டே அந்த பசங்க எல்லாம் இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பண்றது ரொம்பவே அட்டுழியமா இருக்குது. நானும் போனா போது சரி ரெண்டு மூணு வீடியோ உருட்டிட்டு அப்புறம் விட்டுருவான்னு பார்த்தா அப்டேட் வந்தாலும் இதே மாதிரி தான் உருட்டிட்டு அலையிறான் டெக் ஃப்ரம் வாசன் அப்படிங்கிறவன். இந்த இடத்துல நான் பேர் சொல்லியிருக்க கூடாது. பேர் ஏன் சொன்னேன் அப்படின்னா எல்லா அப்டேட்டுக்கும் கிளம்பிடுறானுங்க, பத்து பாஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு உருட்டுறானுங்க. ரூம் போட்டு உட்காந்து யோசிப்பாங்க போல, அந்த அளவுக்கு தரமா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்ப இன்ஸ்டாகிராம்ல ஒன் இயரா உருட்டிக்கிட்டு இப்ப ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ்க்கு மேல போய்கிட்டு இருக்கிறான். சரி ப்ரோ, நாங்க மெச்சூரான பசங்களும் வீடியோ பாக்குறோம், எங்களுக்கு எதுக்கு ப்ரோ அந்த வீடியோ பார்த்து யூஸ் ஆக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல சின்ன பசங்க எல்லாம் freefire விளையாடுவாங்க, அவங்களும் யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் பார்ப்பானுங்க பாத்தீங்களா. அவனுக்கு இந்த ஒரு வீடியோவை மட்டும் ஷேர் பண்ணி விட்டீங்கனாலே போதும், நீங்க எடுத்து சொன்னா அவங்களுக்கு கேட்காது. இப்ப சின்ன பசங்க எல்லாம் எதை சொன்னா கேட்கறானுங்க சொல்லுங்க பார்க்கல, எல்லாத்தையும் அடை முடிச்சுக்கிட்டே எல்லாம் சாதிச்சிடறானுங்க. இந்த ஒரு விஷயத்தை சாதாரணமா எடுத்துக்கிட்டு நான் வந்து போயிருக்கலாம் எல்லா யூடியூபர் மாதிரி. ஆனா வந்து என்னோட சின்ன சின்ன சப்ஸ்கிரைபருக்குலாம் இதெல்லாம் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு வீடியோவை டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு எடிட் பண்ணதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. புதுசா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல்ல போட்டுருங்க. ஹண்ட்ரட் கே அடிச்சதுக்கு அப்புறம் ஃபேஸ் ரிவீல்லாம் பண்ணிட்டு அந்த ஹண்ட்ரட் கேல எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி யூடியூப்ல இருந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்துரும். ஆனா அதுல உங்களோட சப்ஸ்கிரைபர் ரேண்டமான சப்ஸ்கிரைபரோட நேம இந்த ஒரு சில்வர் ப்ளே பட்டன்ல எழுதி அப்ளை பண்ணலாம்னு இருக்கேன். பண்ணலாமா வேணாமாங்கிறத உங்களோட கமெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஓகே, இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்த M sixteen and M ten ring event அந்த நாய் மாதிரி குலைக்குமில்லங்க ஒரு ரிங் ஈவெண்ட் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிட்டர்ன் பேக் ஆச்சு. இந்த ஒரு வீடியோல என்னோட ஃப்ரெண்ட் ஐடிக்கு நான் ஸ்பின் பண்ணதுல எக்கச்சக்க ரிவார்டு கிடைச்சிருக்கு. இதுவும் இல்லாம ஒரு கன்னை ஸ்பின் பண்ணா ரெண்டு கன்னு, நாலு கன்னை ஸ்பின் பண்ணா ஆறு கன்னு அப்படின்னு எக்கச்சக்க கன்னு அந்த வீடியோல பர்மனன்ட் எடுத்திருப்பேன். இந்த ஒரு வீடியோ பார்க்கறதுக்கு ரைட் சைடுல தெரியுற M ten ring event spinning அந்த ஒரு வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. நான் உங்களை ஒரு தரமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் P M S gaming. Bye bye, take care, love you guys, have a nice day.
Я сижу и все мечтаю. Не знаю, сердце бьется от чего.